அனைவருக்கும் நமஸ்காரம். Astro Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களுடன் கோவையிலிருந்து கிருஷ்ணவேணிங்க. வாழ்க வளமுடன், குரு வாழ்க, குருவே துணை. இப்போ ஒரு நல்ல ஒரு பதிவுங்க. சந்திராஷ்டமம் அப்படின்னாவே ஒரு பயம். ரெண்டே கால் நாட்கள் நடக்கக்கூடிய பயணிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்துடைய அமைப்புல தான் இந்த சந்திர பகவான் எந்த பாவகத்துக்கு போறாரோ அந்த நட்சத்திரத்தை தான் நமக்கு வந்து நட்சத்திரமா எடுக்கிறோம். அப்படி எடுக்கக்கூடிய அமைப்பு எந்த ராசி கட்டத்திலிருந்து எட்டாம் பாவகத்துல சந்திரன் போகும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ராசி கட்டம், அந்த ராசியிலிருந்து எட்டாம் பாவகத்துக்கு சந்திரன் கோச்சாரமாக அன்னைக்கு வரும்பொழுது என்ன ஆகுது? சந்திராஷ்டமம் சொல்றோம். இதுக்கு நாள், எந்த நேரம், எத்தனை மணித்துளி இருக்குது அப்படிங்கிற சூட்சுமங்கள் இருக்குங்க. அதை விட இன்னொரு சூட்சும ரகசியம், சந்திராஷ்டமம் நமக்கு நல்லதே செய்யும். எப்படி செய்யும் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டோட சொல்றேன் கேளுங்க. இப்ப இன்னைக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுஷுல போயிட்டு இருக்கார் ராசி. இன்னைக்கு தனுசு ராசின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா இன்னைக்கு தனுசு ராசி தான். ஸோ தனுசு ராசியில போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு லக்னம் மகரம் கும்பம், லக்னம் மகரம் கும்பம். அப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது தான் கடகம். அப்ப எட்டாம் பாவகத்துல ராசி இன்னைக்கு பயணிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ கடகராசி கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அப்ப எட்டு அப்படிங்கும்போது சந்திராஷ்டமம் அப்படிங்கிறோம். எட்டாம் இடத்துல இன்னைக்கு பூசம் ஒன்னாம் பாதத்துல ராசி நிலை அமைப்பு இருக்கு. இது எடுத்துக்காட்டு தான். அப்ப நீங்க தனுசு ராசியா இருக்கிறீங்க, லக்னம் மகரமாகவும் இருக்கட்டும் அல்லது கும்பமாக இருக்கட்டும். ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய இடம் மகரம் கும்பம். அப்ப இந்த சனி பகவானுடைய நட்சத்திரம் எங்க இருக்கு? எட்டாம் பாவகத்துல கடகத்துல இருக்கு. அப்ப அந்த நட்சத்திரம் எதுனா பூசம். பூசம் நட்சத்திரத்துல ராசி போயிட்டு இருக்கும் பொழுது நம்ம என்ன செய்யறோம்? தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஒன்னாம் பாவகத்திலிருந்து நான்கு பாவமும் இருக்கக்கூடிய அமைப்பு தான் பூச நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாவம். அப்ப இந்த எட்டாம் பாவகத்துக்கு போகும்போது இவங்க லக்னத்தோடைய அதிபதி சனி பகவான் எந்த ராசியில சந்திராஷ்டமமாக வந்தாலும் அது பாதிப்பை தராது. இதை யாருமே கேட்டிருக்க மாட்டீங்க. இதை நம்ம அனுபவமாக பார்க்கறது. இதெல்லாம் தான் சூட்சும ரகசியம். பழைய விஷயம், நிறைய புத்தகம் படிக்கணும். அப்போ இந்த சூட்சும ரகசியத்தை சொல்லி வச்சிருக்காங்க பெரியவங்க. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய லக்னாதிபதி சந்திராஷ்டமமான நட்சத்திரத்தில் கிரகமாக சாரமாக வாங்கி பயணித்தால் கண்டிப்பாக அது என்ன செய்யாதுங்க, சந்திராஷ்டமத்தை கொடுக்காது. எடுத்துக்காட்டு தான் இப்போ நம்ம சொன்னது. தனுசு ராசிக்கு பூசத்தில் பயணிக்கக்கூடிய அந்த ராசி இன்னைக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க, கடகராசிக்கு போயிட்டுருக்கு அப்படின்னா பூச நட்சத்திரத்தில் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு அப்படிங்கும் பொழுது அது பாதிப்பை ஏற்படுத்தாது. அதில் நான்கு பாதத்தில் ஒன்றாம் பாதம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு பணவரவு தனவரவு வரும். இரண்டாம் பாவகம் அப்படிங்கும் பொழுது நல்லா கேட்டுக்குங்க. இப்போ சனி பகவான் எங்கே அப்படின்னா சிம்மத்தையும் நம்ம அம்சத்தையும் நம்ம கணக்கெடுக்கிறோம். பாவகம் எங்கே போய் பாவம் பார்க்குறோம்? நம்ம சிம்மத்தை வந்து அம்சக்கட்டத்துக்கு கொண்டு போயிடணும் நாலு பாவகத்தையும். ஸோ அந்த மாதிரி கணக்கெடுக்கும் பொழுது அவங்களுக்கு ரெண்டாம் பாவத்தில் குடும்பத்தில் ஒரு ஒற்றுமை, குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயம் நடக்கும், அன்னைக்கு நடக்கும், அந்த ரெண்டு நாளில் நடக்கும். அதை யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் நடக்குதான்னு நீங்கள் பார்க்கணும். அப்போ சந்திராஷ்டமம் நமக்கு பயம் எல்லா நாளுமே கிடையாது. மூணு ரா நட்சத்திரத்திலையும் பயணிக்கும் அது ஒரு ராசியில பயணிக்கும் பொழுது. அப்போ அந்த ரெண்டே கால் நாள் பயணிக்கும் பொழுது அதில் ஒரு நாலு மணி நேரம் மூணு மணி நேரம் தான் பாதிப்பை ஏற்படுத்தும், அவர் அவர் வினை பொறுத்து. அப்போ அந்த பாதிப்பு நம்மளுடைய நட்சத்திர சாரத்தில் பிரச்சனைகள் இருந்தாதான் சந்திராஷ்டமம் நமக்கு பிரச்சனையை கொடுக்கும். நமக்கு அதே லக்ன பாவகமாக இருந்து அந்த நட்சத்திர சாரம் அதுவாக இருந்தால் பிரச்சனையை தராது, சுபிக்ஷத்தை கொடுக்கும், ஏதாவது நல்ல விஷயத்தை செஞ்சுட்டு போகும். மூன்றாம் பாவகம்னு வச்சுங்க, சகோதர சகோதரி அல்லது ஒரு கம்யூனிகேஷன் மூலியமாக ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புக்கு இந்தா வந்துருச்சுங்க விசா அப்படிம்பாங்க. இதெல்லாம் நீங்கள் அனுபவத்தில் பார்க்குறதுங்க. நம்ம இப்போ கேட்கும் பொழுது இவங்களுக்கு என்ன லக்னாதிபதினு பார்த்துக்குவோம், என்ன நட்சத்திரம்னு பார்த்துக்குவோம். அப்போ எனக்கு சந்திராஷ்டமம்னு வந்து உட்காருவாங்க வாடிக்கையாளர், அப்படியா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம கட்டம் தினமும் ஆஃபீஸில் எழுதி வச்சுருவோம். இன்னைக்கு கோச்சார கிரகங்கள் என்ன எங்கே பயணிக்குதுன்னு ஒரு சார்ட்டில் எழுதி வச்சுருவோம். அப்போ கட்டம் பார்க்கும் பொழுது இவங்களுக்கு சந்திராஷ்டமம் லக்னாதிபதியாக வரும் பொழுது பிரச்சனையிலேருந்து வராது, இது ந நல்லா இருக்குங்க, இன்றைக்கி போங்க, நாளைக்கு நடக்கும், இன்னும் போயிட்டு வாங்க, நாளைக்கு காலையில் இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க, அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ நான்காம் பாவகத்துக்கு வரும் பொழுது வீடு, வண்டி, வாகனம் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு நல்ல செய்தி. இப்போ வீட்டுக்கு ஒரு கடன் லோன் வாங்குறீங்க, அது கரெக்டாக உங்களுக்கு சாங்ஷன் ஆயிரும். பரவாயில்லையே சந்திராஷ்டமனாங்க நமக்கு வீடு வந்து லோன் போட்டிருந்தோம் இந்த இன்னைக்கு வந்துருச்சே அப்படிம்பீங்க. இதெல்லாம் லக்னாதிபதி சாரமாக வாங்கியிருந்தால் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம சந்திராஷ்டமம் பாதிக்குமா அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாத்துடைய ஜாதகத்திலையும் நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். லக்னாதிபதி எதுன்னு பார்த்துட்டு எட்டாம் பாவகமாக வரும் பொழுது அது எப்படி வேலை செய்யும், எப்படி நல்ல பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சரிங்க, இதெல்லாம் இருந்தாலும் எனக்கு ஒரு வாழ்வியல் பரிகாரம் கொடுங்கன்னு எல்லாருக்கும் இந்த பரிகாரம்னா ஒரு ஆசை அவா அப்படிங்கன்னா சந்திராஷ்டமம் நம்ம கஷ்டத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது என்ன நட்சத்திரம்னு சொல்லி கொடுக்குறோம், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த விஷயம், இதை எப்படி நம்ம போக்கிக்கணும்னா காலையில் நம்ம எந்திரிக்கிறோம், மொதல் ஓரை அன்னைக்கு சந்திராஷ்டமம் ஆறு டு ஏழு காலையில் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டு மொதல் அன்னைக்கு நே நேரமாக எந்திரிக்கணும். எந்திரிச்சிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் விபூதி இட்டு நம்ம ஒரு சுவாமி படத்துக்கிட்ட விளக்கு நிறுத்தி விபூதி இட்டுக்குங்க. திருநீர் அணியணும் நெற்றியில், ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது ஒரு சொம்பு த தண்ணி எடுத்துக்குங்க. அடுப்படியிலேயோ அல்லது சுவாமி படத்துக்கிட்டேயோ ஒரு மூன்று சுற்று உங்களை தலையை சுற்றிருங்க. சுற்றி கொண்டு போய் அந்த ஜலத்தை செடிக்குழியில் வெளியே பிரபஞ்சத்தில் மண்ணில் ஊற்றிருங்க. அடுத்தது நடுகாலில், உங்கள் வீட்டில் நடுகாலில் அதே வேற ஒரு சொம்பு, அதே சொம்பில் வேற தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரி மூன்று தடவை. இது ரெண்டாவது இறக்க. மூணாவது இறக்க என்ன செய்யணும், வெளி வாசலை நின்று மூணு தடவை தலையை சுற்றிட்டு இப்படி மூன்று தடவை மூன்று சொம்பு தண்ணியை நீங்கள் கொண்டு போய் வெளியே மண்ணில் ஊற்றிருங்க, செடிக்குழியில் ஊற்றிடலாம். இப்படி உங்களை சுற்றி ஊற்றும் பொழுது சந்திரன்கிறது நீருங்க, ஜலம். உங்களுடைய தோஷத்தை எப்படி நீக்கிறார் அப்படின்னா பூமி தத்துவமாக இருக்கிற பிரபஞ்சத்தோட நம்ம கொட்டிடுறோம் அந்த தண்ணியை. அப்ப தோஷ நிவர்த்தி. எளிமையான வாழ்வியல் பிரகாரம் இதை செஞ்சு பாருங்க. எல்லாருக்குமே சந்திராஷ்டமம் எந்த கஷ்டத்தை கொடுக்காது அப்படிங்கிறத இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்க செஞ்சு வாழ்வில எல்லா வெற்றியும் எல்லா சங்கடத்தையும் போக்கிக்கலாம் அப்படிங்கிறத சிறப்பாக தெரிஞ்சுக்கணும். மேற்கொண்டு நம்மளுடைய ஜாதகத்துடைய முழு பலனை தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, உங்களுடைய ஜாதகத்தை தெரிஞ்சுக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.